Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த வடக்காலத்தூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு முத்துமாரியம்மன், பிடாரியம்மன், வீரகாளியம்மன், வெங்கடேச ஐயனார், மன்மதன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் வைகாசி திருவிழா கடந்த 6ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான செடில் உற்சவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் தங்களது குழந்தைகளை 30 அடி உயர செடில் மரத்தில் ஏற்றி தூக்க நேர்ச்சை வழிபாடு செய்து வேண்டுதலை நிறைவேற்றினர். பின்னர் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருளிய முத்துமாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.